வணக்கம் சொந்தங்களே. ஆம், யார் அந்த AKD? இலங்கை வரலாற்றிலே பழம்பெரும் பாரம்பரிய கட்சிகளை புறந்தள்ளி இடதுசாரி கட்சியொன்றின் வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதியாக வந்திருக்கின்ற இந்த ஒரு அதிசய சம்பவம் பற்றித்தான் இந்த காணொளி ஆராயவிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? அவரது முழு பெயர் திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க. 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி பிறக்கின்றார். அனுராதபுரம் மாவட்டத்தின் கலேவெல்ல என்ற இடத்திலே பிறக்கின்றார். பின்னர் கெக்கிராவையிலே குடியேறினார். உயர்கல்வியை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலே பயின்று குறித்த பாடசாலையிலிருந்து உயர் தரத்தில் சித்தியடைந்து குறித்த பாடசாலையிலிருந்து முதன் முதலாக பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவனாக அடையாளப்படுத்தப்படுகின்றார் இந்த AKD. இந்த AKD 1992ஆம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி 1995ஆம் ஆண்டு தனது பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்து வெளியேறுகின்றார். AKDயின் அரசியல் வாழ்க்கையை பற்றி பேசுவோமானால் 1997 சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டவர். பின்பு 1997ஆம் ஆண்டு JVPயின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998 JVPயின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். 1998 மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக போட்டியிட்டார். 2000 ஆண்டில் நாடாளுமன்றத்துக்கு முதன் முதலில் தெரிவானார். 2004 குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றம் சென்றார் AKD. கூட்டணி அரசாங்கத்திலே அந்த வருடம் விவசாய அமைச்சராகவும் பதவி வகித்தார். 2008 JVPயின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்ட AKD அவர்கள் 2010 தேசிய பட்டியல் ஊடாக மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். 2014 JVPயின் தலைவராக நியமிக்கப்பட்ட இவர் அதன் பின்னர் மாகாண சபை தேர்தலிலே JVPயின் வாக்கு வங்கி கணிசமாக அதிகரித்தது.
2015 நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாகவும் செயற்பட்டார். 2019 ஆகஸ்ட் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டார். ஆம், இந்த வகையிலேதான் இலங்கையிலே ஒரு இடதுசாரி கட்சி ஒன்றிலிருந்து போட்டியிடக்கூடிய ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்றார். அதுவும் பாரம்பரிய கட்சிகளான பண்டாரநாயக்க குடும்பத்தின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கட்டும் சரி, ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும் சரி, பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்களால் உருவாக்கப்பட்ட பெரமுன கட்சியாக இருக்கட்டும் சரி, இவை அனைத்தையும் புறந்தள்ளி இடதுசாரி கட்சி ஒன்றிலிருந்து AKD அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். எனவே இவரது அரசியல் வாழ்க்கை பற்றி பார்ப்போமானால், முதன் முதலாவது ஜனாதிபதி தேர்தலிலே JVP கட்சி சார்பாக அதனது இயக்குனர் ரோஹண விஜயவீர அவர்கள் போட்டியிட்டு அந்த வருடமே 2,73,428 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்பு 1999 ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் போட்டியிட்ட நந்தன குணதிலக என்பவர் 3,44,173 வாக்குகளை பெற்றிருந்தார். 2010 சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவு தெரிவித்த JVP கட்சி 2015 மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாதென பிரச்சாரம் செய்தது. இப்படியான வரலாற்று பின்னணியுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 2024 மூத்த பழம்பெரும் அரசியல்வாதிகளான ரணில் விக்ரமசிங்கே மற்றும் சஜித் பிரேமதாச அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு சிங்கள மக்களின் அறுதி பெரும்பான்மையுடன் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வாழ்த்துக்கள் AKD. உங்கள் மூலம் இந்த இலங்கை நாடு சுபீட்சமடைந்து எதிர்காலத்திலே ஒரு வளம் கொளித்த நாடாக மாற உங்களது முயற்சிகளும் தொடரட்டும் என வாழ்த்து கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.